குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெரம்பலூரைச் சேர்ந்த 9 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இருவர் கிரிக்கெட் கிரவுண்டில் இருந்தனர். அந்த வழியாக டூவீலரில் வந்த கிருஷ்ணகுமார் என்பவர் நான் இலவசமாக டியூஷன் நடத்துகிறேன், என்னுடன் வந்தால் உதவித்தொகையுடன் படிக்கலாம் என கூறியுள்ளார். அட்மிஷன் போட்டதும் உதவித்தொகை கிடைக்கும் என உறுதியாக சொன்னாராம். இதை நம்பிய மாணவர்கள் இருவரும் அவருடன் டூவீலரில் சென்றனர். கிருஷ்ணகுமார் அவர்களை கீழக்கணவாயில் உள்ள தனது ரூமுக்கு அழைத்து சென்றுள்ளார். வெளியில் ஜென்டில்மேன் போல பேசிய அவர் ரூமுக்கு சென்றதும் சுயரூபத்தை காட்ட ஆரம்பித்துள்ளார். கதவை உள்பக்கமாக பூட்டிவிட்டு மாணவர்களின் ஆடையை கழற்ற சொல்லி கட்டாயப்படுத்தியுள்ளார். இதனால் அதிர்ந்து போன மாணவர்கள் கத்தி கூச்சல் போட்டுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். 10க்கும் மேற்பட்டோர் கதவை தட்டி கிருஷ்ணகுமாரை வெளியே வர வைத்தனர். மாணவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்ட பிறகு கிருஷ்ணகுமாருக்கு தர்மடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கிருஷ்ணகுமார் காலேஜ் அட்மிஷன் பெற்றுத்தரும் வேலை செய்வது தெரிந்தது. 52 வயதாகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. கீழக்கணவாய் கிராமத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக ரூம் எடுத்து தங்கியுள்ளார். பொதுமக்கள் தாக்கியதில் கிருஷ்ணகுமார் கை, கால், கண்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. பெரம்பலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்த போலீசார் அவர் மீது Pocsoவில் வழக்கு பதிவு செய்தனர்.